என் மனைவியின் முகம் எனக்கு அன்று தெரிந்தது அப்படின்னு நினைப்பீங்கன்னா எதை சொல்லுவீங்க?
மேரேஜுக்கு முன்னாடி எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வரும். நான் எதாவது திட்டுவேன், அவள் வந்து அழுதுட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு மறுநாள் அவளே கால் பண்ணி சாரிடா என் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு பேசுவாள். நான் கல்யாணத்துக்கு அப்புறம் அதே தான் நடக்கும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துச்சு.
என்ன
ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா என்னைய போட்டு கை நீட்டுறா. அப்படி இல்லைன்னா கை நீட்டிட்டு, ஆமாம் சார், கை நீட்டிட்டு கோவத்தில் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போயிடுவா.
நீ அடி வேறையா?
நான் போய் சாரி கேட்டு பேசுகிற நிலமை வந்துருச்சு
ஏமா இது வன்முறை இல்லையா அது?
இல்ல.
நீ நம்ம நம்ம இந்த நாட்டில் ரொம்ப காலமாக வந்து மனைவி அடிக்கிற ஆணை பற்றியே பேசியிருக்காங்க. இப்போ தான் தம்பி மாதிரி பல பேர் கிளம்பியிருக்காங்க. நாங்கள் வாங்குற அடியை வெளியே சொல்ல முடியலங்கன்னு. இதுவரை எத்தனை தடவை அடி வாங்கியிருப்பீங்க?
சார். அது ஏதாவது இப்போ என் மேலே தப்பு இருக்கும், தப்பு இருக்க போய் தான் அடிக்க, தப்பு இல்லாமல் அடிக்க மாட்டா.
ஆ தப்பு பண்ணாதான் அடிப்பேன். இல்லாட்டி அடிக்க மாட்டேன்.
ஓ சரி ஓகே, தப்பு பண்ணி எத்தனை தடவை அடி வாங்கியிருப்பீங்க?
ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பேன், அது கணக்கே இல்லை சார்.
எவ்வளோ நாளாச்சு கல்யாணம் பண்ணி உங்களுக்கு?
ஆறு மாதம் ஆச்சு சார்.
அது குழந்தை தப்பு பண்ணா அம்மா அடிக்கிறது இல்லையா இல்லையா?
ஓ அப்படி
நான் வந்து ஃபர்ஸ்ட் பேபியா பார்க்குறேன். அதனால
அவள் கேட்டால் சொல்லுவா இதையும், உங்கள் அம்மா உன்னை அடித்து வளர்க்கலை அதான் நான் பண்ணுறேன் அப்படின்பா.
அதனால நான் அடிச்சு திருத்துறேன்.
அடிக்கிறது மட்டுமா இல்லை சூடு வைக்கிறது அந்த மாதிரி பழக்கமும் உண்டா?
இல்லை அந்த மாதிரி சார், அடிப்பா திட்டுவா.
ஓ
ஆனால் திட்டிட்டு ம மறு நான் தான் போய் சாரி கேட்டு பேசுவா, அது வரைக்கும் பேச மாட்டா.
ஆமாம், நீ ஏன் தப்பு பண்ணியிருக்கீங்க?
ஆமாம் சார்.
ஆ அப்படி ஏன் பேசணும்? நீங்கள் திருமணமாகி அவர் வீட்டுக்கு போகும் பொழுது ஆகா இந்த வீட்டில் இப்படி பண்ணுவாங்களா, இங்கே வந்து சிக்கிட்டமே நம்ம அப்படின்னு நினச்சது எப்போ?
ஹைஜீனிக் பிராண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப நல்லா பேசுவார் சார், என் ஹஸ்பண்டா. ஆனால் வந்து AFTER MARRIAGE வந்து அப்போ தான் தெரியுது இவர் வந்து கரெக்டாக குளிக்க மாட்டார் டெய்லி.
ம் குளிக்காம தான் வந்தாரா?
இல்லை இல்லை, இன்னைக்கு ஷோக்காக குளிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். டுவெல் ஓ கிளாக்.
இல்லை ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறது ரொம்ப, அதாவது பல பேர் வீடுகள் நடக்கிறது, ஆனால் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இதைத்தான் நான் வந்து ரொம்ப நேரமாக கேட்டிருந்தேன். என்ன முத முதல்ல வந்ததுக்கப்புறம் அதிர்ச்சியானது இருக்கிறது இல்லையா?
ஆமா, ஏன்னா முன்ன அவர் வந்து ரொம்ப ஹைஜீனிக்கா இருப்பாரு.
இப்போ வாரத்தில் மூணு நாளா ஹைஜீனிக்காக இருப்பார், ஹைஜீனிக்காக பேசுவார்.
நீ மாஸ்க், ஆமா பேசுவாரு. நான் குளிக்கலைன்னா வந்துட்டு எனக்கு ஸ்வெட்டிங் ஸ்மெல் வராது. அது வேற.
ஓ
குளிக்கலைனாலும் நான் வந்து எனக்கு
சண்டே வந்து ஒரு நாள் வந்து அவங்க வீட்டில் நான்வெஜ் செய்வாங்க. ஓடுறது, தவழ்றது, பறக்கிறது எல்லாத்தையும் பண்ணுவாங்க ஒரே நாள். பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சாப் சாப்பிட்டு முடிச்சுட்டு night eight o eight o'clock வந்து கழுவ ஆரம்பிப்பாங்க கிச்சனை. அங்கே அங்கே கழுவாங்க கழுவாங்க கிச்சனு, பாத்திரம், ஸ்டவ்வு, அதில் இருக்க துரு பிடிச்சிருக்க ஸ்க்ரூவை கூட கழுவாங்க அவங்க வீட்டில். கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு ஒரு பதினொரு மணிக்கு முடிச்சுட்டு பத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையிலேருந்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக மாப்பு. அவங்க அதெல்லாம் பண்ணிட்டு இவங்க என்ன நினச்சிருக்காங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் நாங்கள் அது மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டாங்க. வந்து நாங்கள் ஒரு நாள் நான்வெஜ் சமைச்சோம். எங்கள் அம்மாட்ட வந்து கேட்டேன், ஆண்டி நீங்கள் வந்து வீட்டு கிச்சன்லாம் கழுவலையா, நீங்கள் சிம்னிலாம் கழுவலையா, அதை கழுவு.
கிச்சனை கழுவி இல்லையா அப்படி?
எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஷாக்கு, என்னம்மா இது இது புதுசாக இருக்கே, இல்லை பாத்திரத்தை கழுவி வச்சிட்டேன் அது போதாதான், இல்லை இல்லை நீங்கள் ஃபுல்லாக கழுவணும் கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுவி வச்சாங்க.
இது இப்போ கல்யாணம் பண்ண புதுசில்
ஆமா.
அதான் கேட்குறேன்.
அத்தனை நாளாக இல்லை ஒரு மூணு நாள்.
ஏன்னா கல்யாணமாகி அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ தான் கேட்டிருக்க முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் நீங்களே குளிக்க மாட்டீங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கும். அப்புறம் க க அடுப்படியை குளிப்பாட்டினா என்ன, குளிப்பாட்டாட்டினா என்ன?
ஆனா அவங்க அம்மா வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க சார்.
ஆனா இது ஆனா
அதுல ஆனா இவர் தான் இன்னமும் வந்து.
ஏ ஏ போதும் போதும் போதும்.